Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல சாய் சச்சரித்தம்ல இல்லாத ஒரு அற்புதமான லீலையை பத்தி நம்ம ஆரம்பிச்சோம். அந்த லீலை யாருக்கு நிகழ்ந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராமச்சந்திர ராமகிருஷ்ணா சவந்த் அப்படிங்கிறவருக்கு. இவர் வந்து அண்ணா தாபோல்கருக்கு எவ்வளவு நெருக்கமான ஒரு உறவு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த பக்தர் பரம்பரை பரம்பரையாக பாண்டுரங்கனை வழிபட்ட ஒரு குடும்பம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால அவர் பாண்டுரங்கன் அந்த பக்தி அப்படின்றது அவருக்குள்ள இருந்தாலும் பாண்டுரங்கனை நேரடியாக போய் தரிசனம் பண்றதோ சதா சர்வ காலமும் பூஜையில ஈடுபடுறதோ இந்த மாதிரி இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக கடவுள் மேல இருக்கிற பக்தி அப்படின்றது நியாயமான ஆத்மார்த்தமான பக்தியாக இருந்தால் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்றதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தான் நம்மளோட ராமச்சந்திரா சவந்த். இப்போ அவருக்கு திருமணம் ஆனதுக்கு பிறகு ஒரு வியாதியால கஷ்டப்பட்டார் அப்படின்றத சொன்னேன். இந்த கிட்னி ப்ராப்ளமால கஷ்டப்படும் பொழுது தினம் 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 அதற்கான அவஸ்தை அவருக்கு இருந்தது. என்ன அவஸ்தைப்பட்டார் அப்படின்னா, தினம் ராத்திரி, அதாவது நைட் வந்து அவருக்கு எதுவுமே சாலிட் ஃபுட்டா சாப்பிடவே முடியாது. தண்ணீரோ பாலோ இந்த மாதிரி மட்டுமே இருக்க முடியும். இப்போ இந்த மாதிரி உணவுகள் மட்டும்தான் சாப்பிட முடியும், குடிக்க முடியும் அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு இடத்திற்கு போகும் பொழுது அந்த இடத்துல சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்னால சாப்பிட முடியாது. ஏன்? மறுபடியும் வலியினால அவஸ்தைப்படுவார், அந்த வியாதியால கஷ்டப்படுவார். இப்படி இருந்த சவந்த்க்கு அண்ணா தாபோல்கர் சொல்றார், நீங்க ஏன் என்னோட பாபாவை வந்து பார்க்க கூடாது, ஏன் என்னோட பாபாவை நீங்க தரிசனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது ராமச்சந்திரா சவந்துக்கு மனசுல ஒண்ணு, கடவுளை பார்த்த உடனே என்ன சரியாக போறதா, அதுவும் அவர் முசல்மான்னு சொல்றாங்களே, பல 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 மனசுக்குள்ள பல பல குழப்பங்கள் இருக்கு. சரி, தன்னுடைய மாமனார் சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக, அண்ணா தாபோல்கர் சொல்லிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக ராமச்சந்திரா சவந்த், அண்ணா தாபோல்கர் இவங்க எல்லாரும் ஷிரடிக்கு போறாங்க.
ஷிரடிக்கு போன உடனே தாபோல்கருக்கு அவ்வளவு சந்தோஷம். பாபாவை பார்த்த உடனே சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி இருக்கிற குடும்பத்தினர் எல்லார்கிட்டயும் சொல்றார், பாபாக்கு நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா ராமச்சந்திரா சவந்த் அங்க வந்து ஆசையோடையா வந்தார்? பாபா மேல அவ்வளவு பக்தியோட வரலையே, இவர் கூப்பிட்டார் அப்படின்றதுக்காக மட்டுமே ராமச்சந்திரா சவந்த் வந்தார். அப்போ அண்ணா தாபோல்கர் அவருடைய கால்ல பாதத்துல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அப்படி அந்த சுத்தி சுத்தி பார்ப்போம் பாருங்க, அவங்க சொல்றதை கேட்காம அவங்கள பார்க்காத மாதிரி நம்ம நடிப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி அப்படியே சுத்தி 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 பாக்குறார். அப்போ பாபா தாபோல்கர் கிட்ட சொன்னாராம், தாபோல்கர் நீ அவனை கஷ்டப்படுத்த வைக்காத, அவனுக்கு நமஸ்காரம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லை, ஆனா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பாபா தன்னுடைய கரங்களை எடுத்து அந்த ராமச்சந்திரா சவந்தோடைய தலையில கை வச்சு சொல்றார், அல்லா பல்லா கரேகா, அல்லா நல்லதே செய்வார், நீ கவலைப்படாத. எவ்வளவு ஒரு எளிமையான மகான். இதே மனிதர்களாக இருந்தோம் அப்படின்னா அந்த ஈகோ ப்ராப்ளம் இருக்கும். அவன் உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன், அவன் இப்படி நான் அப்படி, அவன் பணக்காரன் நான் ஏழை, இத்தனை பேத பாவங்கள் மனிதர்களுக்குள்ள இருக்கு. ஆனா மனிதரான சாவந்த் வந்து பாபாவோட பாதத்தில் நமஸ்காரம் பண்றதுக்கு யோசிச்சார். ஆனா பாபா என்ன பண்ணார், எதை பத்தியும் கவலைப்படாம, ஏன்னா அவருக்கு தெரியும் பாண்டுரங்கன் மேல தன்னுடைய வம்சத்துக்கே இருந்த பக்தி தெரியும். உடனே என்ன பண்றார், அவர் நமஸ்காரம் பண்ணனாலும் பாபா தன்னுடைய கரங்களால் ராமச்சந்திரா சவந்த்க்கு ஆசீர்வாதம் பண்ணி அல்லாஹ் நல்லதே செய்வார் அப்படின்னு அவ்வளவு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கொடுத்தார் பாபா. நம்ம பாபாவோட ஆர்த்தியில ரொம்ப அழகான ஒரு ஆர்த்தி பாடல், இந்த மோகனி ராஜ் அப்படின்றவங்க எழுதின ஆர்த்தி பாடல்ல ஒரு பேராகிராஃப் வரும். பராலாதலா ஜன்ம ஹா மானவாச்சா நராசார்கதா சாத நீபூத சாட்சா தரும் சாயி பிரேமா களாயாக ஹந்தா நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாயிநாதா. பராலாதலா ஜன்ம ஹாமான வாச்சா, இந்த ஜன்மத்துல எத்தனையோ பிறவிகள் இதுக்கு முன்னாடி எடுத்திருப்போம், இதுக்கு அப்புறம் எடுக்க போறோம். ஆனா பராலாதலா ஜன்ம ஹாமான வாச்சா, ஒரு எந்த ஒரு வஸ்துவாக பிறக்காமல் ஒரு மனிதனாக பிறப்பு நம்மளுக்கு இந்த ஜென்மத்துல கிடைச்சிருக்கே. பராலாத லாஜன்ம ஹாமான வாச்சா தரா சார் கதா சாத நீ பூத சாட்சா, அதாவது மனிதனாக பிறந்திருக்கோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல we are the luckiest.
நம்மளுக்கு அவ்வளவு ஒரு பெரிய குடுப்பினை, நம்ம புண்ணியம் பண்ணதுனால மட்டுமே இந்த மனிதன் அப்படின்ற ஒரு பிறவி கிடைச்சிருக்கு. காரணம் என்ன? நம்மளுக்கு கடவுளை பாக்குறதுக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு, கடவுளோட நாமத்தை கேட்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு, அவருடைய நாமத்தை நாவால சொல்றதுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு, பகவானுக்கு சேவை பண்றதுக்கு இந்த கரங்கள் இருக்கு, அவரை போய் கோவில்ல பாக்குறதுக்கு இந்த கால் இருக்கு, அவருடைய பிரசாதத்தை நம்ம சாப்பிடுறதுக்கு இந்த நாக்கு கொடுத்திருக்கார். இத்தனை இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை பார்க்கும் பொழுது நம்ம மனசு எவ்வளவு பூரிப்படைகிறது. அந்த மாதிரி அந்த கடவுளோட நாமம் சொல்றதுக்கு இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு ஒரு ஹியூமன் பீயிங்கா, we are born as a human being, ஒரு மனிதனாக பிறந்திருக்கோமே, இதுக்கு நமஸ்கார சாஷ்டாங்க ஸ்ரீ சாயிநாதா, சாயிநாதா உனக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றோம். அது அண்ணா தாபோல்கருக்கு ஞாபகம் வருது. இந்த ஜென்மத்துல நம்ம மனிதனாக பிறந்திருக்கோமே, அந்த பகவானுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணா என்ன அப்படின்னு யோசிக்கிறார். அதுவும் தாண்டி அவர் நமஸ்காரம் பண்ணாததுனால சாயங்காலம் வேளை அப்படியே பாபா அவருக்கு ஆசீர்வாதம் பண்றார். போய் துவாரகாமாயிலேருந்து பாபா கிட்ட இந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு போன சவந்துக்கு எந்த நாள் ராத்திரியும் இத்தனோண்டு சாலிட் ஃபுட் உள்ள இறங்காது அவருக்கு. ஆனா பாபா ஆசீர்வாதம் பண்ண அந்த நொடியிலிருந்து அவருடைய உடம்புக்குள்ள அவருக்கே ஒரு வித்தியாசம் ஏற்பட்டுதான். அன்னைக்கு ராத்திரி அவர் சாலிட் ஃபுட் சாப்பிட்றார். அதாவது ஒரு சாதமோ என்னவாக இருந்தாலும் அன்னைக்கு ராத்திரி அவர்னால சாப்பிட முடிஞ்சுது. அப்பதான் சவந்துக்கு புரிஞ்சுது, பாபா சொன்னாரே அல்லா பல்லா கரேகா அப்படின்னு, உண்மையாகவே எனக்கு பாபா நல்லது மட்டுமே பண்ணுவார். அல்லாஹ் அப்படின்னா முஸ்லிம் கடவுள் அப்படின்னு பல பேர் எடுத்தினாலும் அல் ஹா அப்படின்னா இறைவன், த காட் அப்படின்னு அர்த்தம். இறைவன் நல்லதே பண்ணுவார் அப்படின்றத மனப்பூர்வமா அப்ப ஏத்துண்டார் சவந்த். நாட்கள் கடந்து போக போக பாபா மேல இருக்கிற பக்தி அப்படியே பல மடங்கு அவருக்கு ஜாஸ்தியாருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம், அதாவது நைன்டீன் பிப்டீன் அப்போ இவருக்கு பாபா மேல படிப்படிப்படியா படிப்படிப்படியா அந்த பக்தி கூடிண்டே இருக்கு. ஆனா நைன்டீன் பிப்டீன்ல மறுபடி இவருக்கு ஒரு பிரச்சனை வாழ்க்கையில வந்தது. என்ன அப்படின்னா, சாதாரணமா இருந்த ராமச்சந்திரா சவந்த் என்ன பண்றார், அந்த நேரத்துல அவரோட பெட்டுல இருந்து, அவருடைய படுக்கை அறை இருக்கும் இல்லையா, அந்த படுக்கிற இடம், அந்த பெட்டுல இருந்து எழுந்துக்கிறார். அவருடைய பெட் பொதுவா நம்ம பெட் அப்படிங்கிறது தரையிலேருந்து கொஞ்சம் ஹைட்ல தானே இருக்கும். அந்த பெட்ல இருந்து எழுந்துக்கிறார். எழுந்துக்கும் பொழுது அவரையே அறியாம அவருக்கு ஃபிட்ஸ் வந்து, இந்த கன்வல்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஃபிட்ஸ் வந்து அப்படியே கை காலெல்லாம் இழுத்து இந்த பெட்டுலேருந்து கீழே விழறார். கீழே விழற அந்த சத்தம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு இடி மாதிரி தட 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 தடன்னு டமால்னு ஒரு தலை வந்து கீழே இடிச்சு ஒரு சத்தம் கேட்டு சவந்தோடைய மனைவி ஓடி வந்து பார்த்தா அவளுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. அந்த இடத்துல அவனால பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அப்படி அங்க என்ன சம்பவம் நடந்தது? சவந்த் இப்படி கீழே விழுந்து பயங்கரமான ஒரு அடிபட்டிருக்குமே, அதுலேருந்து தப்பித்தாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.